வளர்ந்து வரும் Nandi சிலையை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு வீடியோவை கடைசி முடியும் பாருங்க. ஆந்திரா மாநிலத்தில் உள்ள கர்னூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ யாகந்தி உமா மகேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவிலில் உள்ள Nandi சிலை தான் வளர்ந்துகிட்டே வருது. ஆரம்ப காலகட்டத்தில் இங்கே இருக்கிற Nandi சிலை உருவத்தில் ரொம்பவுமே சின்னதாக தான் இருந்திருக்கு. வருடங்கள் கடக்க கடக்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஒரு Nandi சிலை வளர தொடங்கி இருக்குது. அதாவது இருபது வருடத்திற்கு ஒரு முறை இந்த ஒரு Nandi சிலை ஒரு அங்குலம் வரை வளர்ந்துகிட்டு இருக்குது. இப்படியே அந்த கோவிலில் உள்ள Nandi சிலை வளர்ந்துகிட்டே இருக்கிறதால அந்த Nandi யை சுற்றி இருக்கிற மண்டபம் அந்த Nandi க்கு பத்தாமலே போகுது. இதனை தொல்லியல் ஆய்வாளர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம புராணத்தின்படி இந்த ஒரு Nandi சிலை கலியுகம் முடிந்ததும் எழுந்து நின்று சத்தம் போடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க இந்த Nandi சிலையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.